அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. நேற்று வந்து அக்ஷய திருதி இல்லையா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து சர்ப்ரைஸாக எனக்கு ஒரு கிஃப்ட் வந்து வாங்கி கொடுத்துருப்பாங்க. கோல்டில் தான் எடுத்து கொடுத்தாங்க. வீடியோ கடைசியில் வந்து போட்டுப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் வந்து வர பார்த்தே ஒரு குலோப் ஜாம் பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒன்று தான் வாங்கிட்டு வர சொன்னேன். அவங்க 2 குலோப் ஜாம் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. 2 குலோப் ஜாம் பாக்கெட், அது கூட அந்த பாக்ஸ் ஏதோ ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க போல். 150ன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, பாக்ஸாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டேன். இப்போ பாப்பாவுக்கு வந்து குலோப் ஜாம்னா ரொம்ப பிடிக்கும். ஜாமாவெல்லாம் கழுவிட்டு வீட்டிலலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ அதை தான் வந்து பண்ண போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஜாமான் வந்து மதியானம் சாப்பிட்ட ஜாமான்லாம் இருந்துச்சா, பாத்திரம் விளக்கவே இல்லை. இப்போவே வந்து கழுவி வச்சிடலாம்னு சொல்லிட்டு கழுவி வச்சுட்டேன். ஏன்னா இப்போ வந்து அக்ஷய திருதிக்கு வந்து எதனா ஒரு கோல்டு நம்ம வாங்கி வந்து வச்சோன்னா கோல்டு வந்து சேரும்னு சொல்லுவாங்க. நான் வந்து கோல்டு வாங்குறதே எப்படி சொல்கிறது, அப்போல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக விற்றுச்சு கோல்டு. இப்போல்லாம் எல்லாம் விலை அதிகமாக இருக்குது. நகை கடைக்காரங்கிட்ட கேட்டால் அவங்க என்ன சொன்னாங்க, பாப்பாவுக்கு கொலுசு எடுக்க போனேன் இல்லைங்களா, அப்போ கேட்டேன் நகைலாம் கம்மியாகுமான்னு கேட்டேன். கம்மியாகிறதுக்குலாம் வாய்ப்பே இல்லைம்மா, வேணால் அதிகமாக ஆகும், கம்மியாகாது. ஏன்னா முன்னாடி ஏறினதுலேருந்து இப்போ வரைக்கும் ஏறிக்கிட்டு தான் இருக்குது, கொஞ்சம் கூட குறையவே இல்லையே நகை விலைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆமாம்ல, இப்போ சப்போஸ் இப்போ 7000 ஒரு கிராம் விற்றா கூட இன்னும் ஒரு 2 மாதம் போச்சுன்னா 10,000 விற்றுரும் போல் ஒரு கிராமுன்னு சொல்லிட்டு நினச்சேன் நான். அதான் நடக்கும் போல். ஏன்னா நம்ம 2 கிராம் வந்து 20,000க்கு வாங்குற மாதிரி ஆகிடும். அதுங்காட்டி ஒரு 2 காயினாச்சும் வாங்கி வச்சிடணும்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். இப்போதைக்கு வாங்குற மாதிரி இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் சர்ப்ரைஸாக வந்து எனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது வந்து நான் வீடியோ கடைசியில் வந்து போட்டிருப்பேன். நைட்டு தான் வந்து அது என்கிட்ட கொடுத்தாங்க. நான் பீரோவில் வச்சிட்டேன். நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து காட்டியிருப்பேன், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சர்க்கரை பாவு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சர்க்கரை வந்து ஒரு 2 கப் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 3 கப் வந்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குலோப்ஜாமுக்கு ஏற்ற மாதிரி வந்து தண்ணி அந்த சர்க்கரை பாவு வந்து ரெடி பண்ணி, சர்க்கரை பாவில் அந்த ஜீரா வந்து நம்ம குலோப்ஜாமுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கணும். அது வந்து சர்க்கரை வந்து கரைஞ்சா போதும். ரொம்ப வந்து ஜீரா ரொம்ப அந்த பாவு மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து அந்த ஜீரா வந்து பால் அந்த குலோப்ஜாம் செய்வது அது வந்து அப்சர்வ் பண்ணி அந்த ஊறி இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ 2 பாக்கெட்டு பிரித்து இதில் கொட்டி செய்யலாம். இப்போ பெங்களூரில் இப்போ பால் பவுட்ரு வந்து இப்போ ஒரு பேக்கெட் வந்து குலோப்ஜாம் மாவு சேர்க்குறேன்னா அதே மாதிரி ஈக்குவலாக வந்து மில்க் பவுட்ரும் வந்து நான் சேர்த்துருவேன். ஏன்னா பக்கத்தில் இருக்க ஒரு அக்கா, கன்னடா அக்கா வந்து சொல்லி கொடுப்பாங்க, இந்த மாதிரி குலோப்ஜாம்லாம் வந்து இந்த மாதிரி தான் செய்யணும், ஒரு பேக்கெட் வந்து சேர்த்தோன்னா அது கூட வந்து மில்க் பவுடர் நம்ம சேர்த்து செய்யணும், இன்னும் நல்லா சூப்பராக வரும், சாஃப்டாக வரும்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொல்லுவாங்க. அந்த டிப்ஸ் தான் இது. நான் ட்ரை பண்ணி பார்த்தா சூப்பராக வந்துச்சு. எனக்கு அப்போலாம் வந்து குலோப்ஜாமே செய்ய தெரியாது. குலோப்ஜாம் மாவு கூட வந்து மில்க் பவுடர் வந்து நான் சேர்த்துப்பேன். எக்ஸ்ட்ராவே சேர்த்து செஞ்சேன்னா சூப்பராக இருக்கும். எங்கள் அக்காக்கெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எங்கள் அக்காலாம் அங்கே பெங்களூருக்குலாம் வர பார்த்தெல்லாம் நான் அதை சொல்லி கொடுத்துருப்பேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். 2 பாக்கெட்டையும் சேர்த்துக்கலாம். நான் ஒன்று தான் செய்யலான்னு பார்த்தேன். எப்படியோ செஞ்சு வச்சிடலாம், இதுவே வந்து இருக்கும்னு சொல்லிட்டு நான் 2 பாக்கெட்டையும் சேர்த்து செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு செய்யறதுக்கு உக்காந்துட்டேன். இப்போ ஃப்ரீயாக பொறுமையாக உட்காந்து செய்யணும். நான் எப்படி செய்கிறேன்ட்டு கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மாவு பிசைகிறதுல தான் இருக்குது, இதில் வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. பச்சை பால் தான் சேர்த்துருக்கேன். பச்சை பாலாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், காய்ச்சின பால் இருந்தாலும் சேர்த்துக்கலாம்.
இப்போ அந்த பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் பிசைகிற மாதிரி பிசைஞ்சால் தான் விரிசல் இல்லாமல் சூப்பராக வந்து அந்த எப்படி ஜீரா வந்து இழுத்துக்கும். அந்த குலோப்ஜாம் செய்ய பார்த்து சில குலோப்ஜாம்லாம் வந்து ஒரு மாதிரியாக வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி விரிசல் விட்ட மாதிரிலாம் இருக்கும். நான் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பராக வந்திருக்கும். ஆனால் எப்போ நம்ம குலோப்ஜாம் செஞ்சாலும் விரிசல் வந்து தான் இருக்கும். சில டைமில் வந்து ரெண்டாலாம் உடஞ்சிரும் குலோப்ஜாம். அது வந்து ஒரு சில குலோப்ஜாம் நம்ம இப்படி இப்படி திருப்பி போடுறோம் பார்த்திங்கன்னா, அந்த டைமில் வந்து பாதியாக வந்து உடஞ்சிரும். இப்போ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும் குலோப்ஜாம். பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்ச மாவு வந்து தட்டில் போட்டுட்டேன். இந்த மாதிரி இழுத்து இழுத்து நம்ம மாவை வந்து இழுத்தோன்னா அந்த மாவு பிசையாத மாவு இருக்குது, அதாவது மாவில் வந்து அந்த பால் படாத இருக்குது பார்த்திங்களா, அந்த மாவில் வந்து மிக்ஸ் ஆகி நல்லா ஊறி அது நல்லா வந்து மாவு பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குலோப்ஜாம் மாவு ரெடி பண்ணது பார்த்து ஒரு தட்டில் வந்து பெரிய ஒரு பிளேட் மாதிரி எடுத்து அதை ஃபுல்லாக கொட்டி இந்த மாதிரி கையால் இப்படி இப்படி எடுத்து விட்டுட்டு நல்லா உருண்டை பிடிச்சி கையால் பிச்சு பிச்சு எடுத்திங்கன்னா மாவு வந்து ஊறாத மாவு, அந்த பால் மிக்ஸ் ஆகாத மாவு கூட வந்து நல்லா ஊறி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் நான் சேர்க்குறேன் பாருங்கள். இப்போ மாவு கரெக்டாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து மறுபடியும் வந்து பால் சேர்க்க போகிறோம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து குலோப்ஜாம் போட பார்த்து விரிசல் இல்லாமல் ஒரு நிறைய பால் நான் சேர்த்துருப்பேன். பால் நம்ம எடுத்து சேர்த்தோன்னா ஒரு மாதிரி இழு இழுன்னு வந்துடும். தண்ணி அதிகம், அந்த பால் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆகிடும். அதனால் நான் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா அந்த பால் எல்லாத்தையும் இழுத்துக்கும். அதேமாதிரி இதில் வந்து தண்ணி மட்டும் சேர்க்கவே கூடாது, பால் தான் சேர்த்து செய்யணும். நான் மாவு பிசைகிறேன் பாருங்கள். இப்போ கையில் இருக்க அந்த பால் எல்லாம் அந்த மாவு வந்து இழுத்துக்கும். அப்படியே மறுபடியும் ஹார்டாகிடும். நான் மறுபடியும் இன்னும் 2-3 டைம் வந்து பால் சேர்த்து தான் வந்து மாவு பிசைஞ்சிருப்பேன். நான் பிசையிறதை நீங்கள் பாருங்கள் நல்லா. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ரீயாக உக்காந்து நம்ம ரெண்டு கையால் பிசைஞ்சாலே மாவு சூப்பராக வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். ரொம்பலாம் வந்து தேய்க்க தேவையில்ல, நம்ம கையால் வந்து உருண்டையை பிடிச்சிட்டுலாம் இருக்க தேவையில்ல, டக்குன்னு வந்து பிடிச்சிடலாம் நம்ம.
கொஞ்சமாக மாவு எடுத்து நான் உருண்டை பிடிச்சிருக்கேன் பாருங்கள். ஒரே ஒரு செகண்ட் கூட இல்லை, அப்படியே இப்படி ரெண்டு டைம் வந்து பண்ணாலே போதும், உருண்டை வந்துடும். அதேமாதிரி சீக்கிரமாக வந்து பண்ணிடலாம். நம்ம நிறைய டைம் அப்போல்லாம் குலோப்ஜாம் பண்ண பார்த்தலாம், என்னடா இது சரியாக வரல, ஒரு மாதிரி விரிசலோடு வருதேன்னு நினைப்பேன். இந்த டிப்ஸ்லாம் வந்து ட்ரை பண்ண போது சூப்பராக வந்துடும். எவ்வளோ குலோப்ஜாம் கொடுத்தாலும், எவ்வளோ குலோப்ஜாம் மாவு கொடுத்தாலும் நான் செஞ்சிருவேன், சீக்கிரமாக செஞ்சிருவேன். ஏன்னா நமக்கு வந்து கையோட இது இருக்கணும் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு. இப்போ அழகாக வந்திருக்கு பாருங்கள் குலோப்ஜாமு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் தான் வந்து புஷ்ஷுன்னு வந்து குலோப்ஜாமு எப்படி நம்ம போடுறோமோ அதோட டபுளாக தான் ஆகும். அதனால் வந்து சின்ன சின்னதாகவே போட்டுருக்கேன். இதோட கொஞ்சம் சின்னதாக போட்டாலும் நல்லது தான். சர்க்கரை டப்பா வந்து நல்லா கழுவி வச்சலாம். ரொம்ப நாள் ஆச்சு இது யூஸ் பண்ணி, யூஸ் பண்ணவே இல்லையா, ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. நல்லா சோப் போட்டு நல்லா கழுவி வச்சலாம். ஜீரா வந்து அந்த பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குது. கொதிக்க வச்சிட்ருக்க தண்ணி அந்த சர்க்கரை வந்து கரைஞ்சி வரட்டும். ரொம்ப பாவு மாதிரி ஆக தேவையில்ல, ஒரு கொஞ்சம் கொதிச்சாச்சுன்னா போதும். ஒரு ஏலக்காவும் சேர்த்து தான் அதில் போட்டிருப்பேன் நான். இதை கழுவி அப்படியே வச்சிடலாம், கொஞ்ச நேரம் காயட்டும். ஆயிலை வந்து இதில் ஊற்றிட்டு போயிடலாம். கொஞ்ச நேரம் வந்து சூடாகும். கரண்ட் அடுப்பில் தான் எப்பயுமே நான் செய்வேன். நிறைய பேர் கேட்டிங்க சிலிண்டர் இல்லையான்னு சொல்லிட்டு. சிலிண்டர்லாம் இருக்குது. நம்ம சிலிண்டரில் சமைக்கிறோம், அதே மாதிரி கரண்ட் அடுப்பையும் வந்து யூஸ் பண்ணால் தான் சிலிண்டர் வந்து மிச்சம் பண்ண முடியும் இல்லைங்களா? அதனால் வந்து என்கிட்ட கரண்ட் அடுப்பில் சமைக்கிறதுக்கு பாத்திரம் எதுவுமே கிடையாது. இருக்கிறத வச்சு நான் வந்து வானல், இந்த ஒரு வானல் இருக்கனால இதில் வந்து எதனா ஒன்று செய்யணுன்னா இதில் வந்து சமைச்சிடும். பால்லாம் வந்து இதில் தான் போடுவேன், சுடு தண்ணிலாம் இதில் போட்டுருவேன். மற்றதெல்லாம் தோசை ஊற்றுறதுலாம் வந்து கேஸ்லலாம் வந்து பண்ணுவேன். சால்னா குழம்புலாம் வந்து செய்யுதுன்னா கேஸ் அடுப்பில் தான் வந்து பண்ணுவேன். ஏன்னா நம்ம சிலிண்டரையும் மிச்சம் பண்ணணும், கரண்ட்டையும் மிச்சம் பண்ணணும். ஈக்குவலாக வந்து பண்ணோன்னா ரெண்டுமே கரெக்டாக இருக்கும். நான் இப்போ சிலிண்டர் இன்னும் எனக்கு காலியாகவே இல்லை. நான் எப்படின்னா ஒரு 5 மாதம் வரைக்கும் கூட எனக்கு வந்து சிலிண்டர் வரும். ஏன்னா நான் கரண்ட் அடுப்பு மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணுவேன் சிலிண்டரை. அப்படி பண்ண பார்த்து நமக்கு வந்து சிலிண்டரும் சேவ் ஆகும், அதேமாதிரி கரண்ட் அடுப்பும் சேவ் ஆகும், கரண்ட்டு பில்லும் வந்து சேவ் ஆகும். அதுக்காக தான் மிதமான சூடு வந்து நல்லா ஆயில் எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் குலோப்ஜாம் அதில் போட்டாச்சு. நான் போட்டுட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து அது வெந்து வரும். இதுவே ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோன்னா மேலே ஃபுல்லாக கரிஞ்சி உள்ளே வந்து மாவு வந்து வேவாது. அதனால் இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் நிறைய டைம். நான் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து எல்லாத்தையும் கற்றுக்க முடியும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஃபஸ்ட் டைம்லாம் நான் பண்ண பார்த்து குலோப்ஜாம் வந்து நிறைய விரிசல் மாதிரி வரும். குலோப்ஜாம் ரவுண்டாகவே போட மாட்டேன், ஒரு மாதிரியாக இருக்கும், அது ஒரு ஷேப்பாக இருக்கும். அப்படியே ஆயிலில் போட பார்த்து அப்படியே விரிசலாக ஆகிடும். அதே மாதிரி எண்ணெய் ஃபுல்லாக அந்த குலோப்ஜாம் ஃபுல்லாக கரிஞ்சு போயிடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். நிறைய டிப்ஸ் நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடிலாம் கற்றுக்கிட்டது அது. இப்போ வந்து ஃபுல்லாக கற்றுட்டு பண்ண பார்த்து நல்ல ஒரு ரெசிபியை நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா. பாப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தா, குலோப் ஜாம்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா. சரி எடுத்து வச்சிட்டேன். அப்படியே வந்து ஆயில் வந்து நல்லா சூடாயிருந்துச்சு இல்லையா, அதுலேயும் போட்டு அப்படியே குலோப் ஜாமுன் எடுத்தாச்சு. விரிசல் வரும் தான், எப்போ போட்டாலும் விரிசலோடு தான் வரும். நம்ம அதுவே வந்து ஜீராவில் போட பார்த்து கரெக்டாக வந்து ரவுண்டாக ஆகிடும். ஏன்னா நம்ம அந்த குலோப் ஜாம் வந்து போட பார்த்து இப்போ கரெக்டாக இருக்கும், அப்புறம் விரிசலே இருக்காது. இதில் போட்டதும் எடுக்க பார்த்து ஒரு மாதிரி மொறு மொறுன்னு ஆகிடும் இல்லைங்களா, அப்போ வந்து விரிசல் விடும். சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம கடைசியாக வந்து ஜீராவில் வந்து போட்டுடலாம். எனக்கு ஒரு சந்தேகம், இந்த சட்டியில் போடலாமா இல்லை இந்த இதில் சக்கரை டப்பாவில் போடலாமா, போட்டு எதில் அள்ளி போடுறதுன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டுகிட்டு இருந்தேன். அதானே கொஞ்சம் பெருசாக இருக்குது, மறுபடியும் இந்த குண்டானில் போட்டுட்டு இதில் போட்டு மறுபடியும் அந்த இதில் ஊற்றினா குலோப் ஜாமுன்லாம் உடஞ்சிருமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், இதை கழுவிட்டு வந்துலாம் வச்சுருக்கேன். என்ன பண்ணேன், ஜீராவை எடுத்து அப்படியே இதில் ஊற்றிட்டேன். நான் சட்டியில் போட்டு ஊற வச்சு தான் நல்லா வந்து ஊறி இருக்கும். நான் ஏன் இதில் போட்டேன்னா அப்புறம் எடுத்து மறுபடியும் வந்து இந்த குண்டானில் இந்த சக்கரை டப்பாவில் போட்டேன்னா அது ஒரு விரிசல் விட்டுரும்னு சொல்லிட்டு அப்படியே ஜீராவை இதில் ஊற்றிட்டு இதில் வந்து போட்டுடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன் இதுலேயே. அக்ஷய தீர்த்திக்கு என்ன நகை வாங்கி கொடுத்துருக்காங்கன்ட்டு காட்டுறேன். நைட்டு தான் ஒரு 6 o'clock என்னமோ வாங்கிட்டு வந்தாங்க. குலோப் ஜாமா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த நகையை என்கிட்ட கொடுக்கவே இல்லை, எடுத்து பீரோவில் வச்சுட்டாங்க, தெரியாமல் வச்சுருக்காங்க போல். அதுக்கப்புறம் சர்ப்ரைஸாக நீ போய் பீரோவில் ஒன்று வச்சுருக்க போய் பாருன்னாங்க. சரி வந்து பார்த்தா பர்ஸு ஏதோ இருக்குது. என்னடா நிறைய நகை ஏதோ வாங்கிட்டு வந்திருக்காங்களான்னு நினச்சிக்கிட்டேன். நகை விலை வேறு அதிகமாக இருக்குது, இது ஏதுன்னு தெரியல காசு. நானும் யோசிச்சிட்டே இருந்தேன், வேறு என்ன ஒரு கடனாக வந்துருமான்னு யோசித்தேன். அப்புறம் பார்த்தா அவங்க தனியாக வச்சுருந்தாங்க போல், அதில் வந்து வாங்கி கொடுத்தாங்க 1 கிராமு. இந்த 1 கிராம் கம்மலில் 1 கிராமாக கரெக்டாக இருக்காது, இது கம்மியாக தான் இருக்கும். பாப்பாவும் போடலாம் நானும் போடலாம் போல். அந்த தண்டை அதுக்குள்ளே இருக்கிற அந்த திருவாணி சைஸ் வந்து சின்னதாக இருக்குது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் பாப்பாவுக்கு தான் இது கரெக்டாக இருக்கும் போல். அழகாக இருந்துச்சு. எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
காதில் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். நான் என்கிட்ட ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு ரெண்டு ஒரு ரெண்டு கம்மல் இருக்குது. பாப்பாவுக்கு ஒரு கம்மல், எனக்கு ஒரு கம்மல் இருக்குது. இப்போ இந்த கம்மலும் வாங்கிட்டு வந்துட்டாங்களா, சப்போஸ் இதுவும் பாப்பாவுக்கு தான் வச்சுங்க. ஏன்னா இந்த போடுறது வந்து சின்னதாக இருக்குது, பாப்பாவும் போடலாம் நானும் போடலாம். போட்டு பார்ப்போம், ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு பார்த்தேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சின்னதாக அழகாக, எப்படி சொல்கிறது, குழந்தைங்களுக்குலாம் போட்டால் அழகாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அழகாக இருந்துச்சு. 1 கிராம் கரெக்டாக இருக்காது, இது ஒரு கிராமுக்கும் கம்மியாக இருக்குது. ஒரு 2 மில்லி 3 மில்லி கம்மியாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த வெயிட் இதில் இருக்குது. சரி, காதுலேயும் போட்டுட்டேன் நான். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.